Welcome to bavi's kitchen. இன்னைக்கு பவிஸ் கிச்சனில் ரவையை வச்சு அழகாக ஒரு பாயாசம் செய்வோம். அதுக்கு நான் ஒரு டம்ளர் ரவை எடுத்திருக்கேன். அதுக்கு ஒரு டம்ளர் பால், ஒரு டம்ளர் சம அளவு இருக்கணும் இனிப்பும். இனிப்பு கூட வேணுங்கிறவங்க எடுத்துக்காங்க. நான் ஒரு டம்ளர் எடுத்திருக்கேன். கொஞ்சோண்டு முந்திரி பருப்பு, இது கொஞ்சோண்டு நெய், 3 ஸ்பூன் நெய் ஊற்றிருக்கேன். அதில் நம்ம முந்திரி பருப்பு நான் 25 கிராம் முந்திரி பருப்பு எடுத்திருக்கேன். அது வந்து வறுத்தரலாம். இதெல்லாம் கிறிஸ்மஸ் பழம் தேவைப்படுறவங்க வறுத்துக்கோங்க. நான் வந்து ரொம்ப எடுக்க மாட்டாங்க எங்கள் வீட்டில், அதனால் நான் எடுக்கல. முந்திரி பருப்பு வறுத்து வச்சாச்சு. இப்போ அடுத்து இன்னொரு பேன் வச்சு அதை வந்து ஹீட் பண்ணோம். முந்திரி பருப்பு வறுத்த நெய்யே நான் ஊற்றிருக்கேன் 3 டம்ளர். அதில் ரவையை வறுத்துறோம். சிம்மில் போட்டுக்கோங்க. நல்லா நெய்யில் வறுபடணும். இப்போ நல்லா வறுபட்டுருச்சு நெய், பொல பொலன்ட்டு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம சீனி சேர்த்தலாம். கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி நல்லா நெய்யே வறுபட்ட இதை வந்து நல்லா மிக்ஸாக சுகரோட மிக்ஸ் பண்ணி வைப்பாங்க. இப்போ ரவை வேகிற அளவுக்கு தண்ணி. பாயசம் எப்பயுமே தண்ணி குடிக்கும், அதனால நான் தாராளமாக தண்ணி ஊற்றிருக்கேன். ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. மெதுவாக கிண்டி விடுங்க. ரவை வேகட்டும். அதுக்கடுத்து பால் ஊற்றிக்கலாம். ஆடை இல்லாத பாலாக ஊற்றிக்கோங்க. இப்போ நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. ரவையும் வெந்து வருது. இந்த ஸ்டேஜில் நம்ம ஒரு டம்ளர் பால் சேர்த்தலாம்.
நல்லா கிண்டி விடுங்க. பால் எல்லாம் சேர்ந்து வற்றி வரட்டும். அடுத்து முந்திரி பருப்பு சேர்த்து ரவை நல்லா மிக்ஸ் ஆகி வெந்து எல்லாம் சம அளவில் இருக்குது. இப்போ முந்திரி பருப்பு சேர்த்து பாயாசத்தை இறக்கிடலாம். ரவை பாயாசம் ரெடி. ரவை பாயாசம் ரெடி. இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். Bye friends.